முடியாது. அந்த உங்களுடைய ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கின்றவர் யார், எந்த கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கிரகத்தை இயக்கினீங்கன்னா நீங்க வாழ்நாள் வெற்றியாளர். அப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது எத்தனை யோகம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாம யோகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்களை போல இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்கு. விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், மகேந்திரம், வைதுருதின்னு சொல்லிட்டு இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரங்களை போலவே இருபத்தேழு நாம யோகங்கள். இந்த நாம யோகங்கள் அப்படிங்கிறத என்ன பண்றாங்கன்னா பிரிக்கிறாங்க. யோகத்தை என்னன்னு பிரிக்கிறாங்க? யோகின்னு ஒருத்தரை பிரிக்கிறாங்க, அவயோகின்னு ஒருத்தரை பிரிக்கிறாங்க. யோகத்தை யோகின்னு பிரிக்கிறாங்க, அவயோகின்னு பிரிக்கிறாங்க. இந்த யோகி